Thirunavukkarasar Nayanar மோர் பந்தல், சென்னை கோயம்பேடு ரோகிணி தேட்டர் எதிரில் இருக்க குருங்காலேஸ்வரர் திருக்கோவில். வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. Friends, எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள் ரவி. ரீசண்டாக கோயம்பேடு சைடு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கோவில் வாசலில் மோர் பந்தல் பார்த்தேங்க. இந்த கோவிலில் பொது தொண்டு பண்ணுறாங்க. இந்த மே மாத வெயிலுக்கு நமக்கு வந்து மோர் கொடுக்குறாங்க, தண்ணீர் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க பண்ணுற தொண்டு வந்து மக்கள் அனைவருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். என்ன ஃபாலோ பண்ணிகிட்ருக்க யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.